கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். நன்றி அப்பா, நன்றி, நன்றி, நன்றி கர்த்தாவே. இருதயத்தை நீர் ஒருமுகப்படுத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. உமக்கு பயந்திருக்கும்படிக்கு எங்கள் இருதயத்தை நீர் ஒருமுகப்படுத்தும். ஆவி, ஆத்மா, சரீரத்தை உங்களுடைய இரத்தத்தால் கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். யெகோவாயீரே தந்தையாம் தெய்வம், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. யெகோவா ராஃபா சுகம் தரும் தெய்வம், உம் தழும்புகளால் சுகமானேன். யெகோவா ஷம்மா என் கூட இருப்பீர், என் தேவையெல்லாம் சந்திப்பீர். நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. இயேசுவே நீரே என் ஆத்மநேசர், என் மேலெவ்வளவு அன்பு கூர்ந்தீர். என்னையே மீட்க உம்மையே தந்தீர். உம் அன்பிற்கு இணையில்லையே. என் வாழ்நாள் முழுதும் உமக்காக வாழ்வேன். நீரே என்றென்றும் போதும். நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. மார்க் 16வது அதிகாரம் 20வது வசனம். Let's turn our Bibles to the Gospel of Mark chapter 16 and verse 20. அவர்கள் புறப்பட்டு போய் எங்கும் பிரசங்கம் பண்ணினார்கள். கர்த்தர் அவர்களுடனே கூட கிரியையை நடப்பித்து அவர்களால் நடந்த அடையாளங்களினாலே வசனத்தை உறுதிப்படுத்தினார். ஆமென். And they went forth and preached everywhere, the Lord working with them and confirming the word with signs following.
இங்கே நம்ம பார்க்கிறோம், அவர்கள் புறப்பட்டு போய் எங்கும் பிரசங்கம் பண்ணினார்கள். They went forth and preached everywhere. See, they actually obeyed what the Lord told them to do. இங்க 15வது வசனத்துல நீங்க பார்த்தீங்கன்னா, பின்பு அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்று சொன்னார். And he said unto them, go ye into all the world and preach the gospel to every creature. See, this was a commission given by Jesus Christ to his disciples. And you see, in verse 20, they were obedient to the words of Jesus and they went forth. He said, you read 15 and 20, then you will understand. Go ye into all the world, Jesus said, and they went forth and preached everywhere. அவர்கள் கீழ்ப்படிந்தபடியினாலே என்ன நடந்தது? கர்த்தர் அவர்களுடனே கூட கிரியையை நடப்பித்து அவர்களால் நடந்த அடையாளங்களினாலே வசனத்தை உறுதிப்படுத்தினார். Because the disciples obeyed what the Lord Jesus told them to do, see, the Lord working with them and confirming the word with signs following. So whenever we are obedient to the Lord, the Lord will be with us, working along with us in our day-to-day life. ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு ப்ரீச் பண்ணும்படியாக கட்டளை கொடுக்கப்பட்டது. நம்முடைய வாழ்க்கையில என்ன கட்டளையை தேவன் கொடுக்கிறார் என்பதை நம்ம பார்க்க வேண்டும். சவுலை குறித்து நம்ம வாசிக்கும் பொழுது, நீ பார்வை அடையவும் பரிசுத்த ஆவியை பெறவும் அனனியா என்பவர் உன் மேல கைகளை வைப்பார். நீ போய் நீ அந்த தர்சு பட்டணத்தான் வீட்டில் போய் அங்கே போய் இருக்கணும். அதாவது அந்த யூதா அந்த வீட்டில் நீ போய் இருக்க வேண்டும் என்று சொல்லி அங்கே சொல்லுகிறது நம்ம பார்க்கிறோம். We read in Acts 9, அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து 9வது வசனம். சவுல் தரையிலிருந்து எழுந்து அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமா? நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும். நீ எழுந்து நேர் தெருவு எண்ணப்பட்ட தெருவுக்கு போய் யூதாவின் வீட்டிலே தர்சு பட்டணத்தாகிய சவுல் என்னும் பேருள்ள ஒருவனை தேடு, அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணுகிறான் என்று சொல்லி அனனியாவுக்கு சொல்லுகிறார். சவுல் கிட்டக்க என்ன சொல்றாருன்னா, நீ எழுந்து பட்டணத்துக்குள்ள போ, நீ என்ன செய்யணுங்கிறத அங்கதான் உனக்கு நான் சொல்லுவேன் அப்படிங்கிறார். So for every person the command is different. To Saul there was a different command. To Ananias there was a different command. To Ananias what God said is, you go to the house of <clears throat> Judah, யூதாவின் வீட்டிலே தர்சு பட்டணத்தானாகிய சவுல் என்னும் பேருள்ள ஒருவனை தேடு, சவுல் ஆஃப் டார்சஸை நீ வந்து பாரு, தேடு, அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணுகிறான் என்று சொல்லி அங்கே ஆண்டவர் கட்டளை கொடுக்கறதை நம்ம பார்க்கிறோம் ஒவ்வொருவருக்கும். அதே மாதிரி அந்த தெக்கப்போலி நாட்டில் இந்த பிசாசுகள் பிடித்திருந்தவன் வந்து இயேசுவோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் விரும்புகிறான். அதற்கு ஆண்டவர் இடம் கொடுக்காம நீ போய் உனக்கு என்ன நன்மை நடந்தது என்று நீ போய் சொல்லு அப்படிங்கிறாரு. அப்புறம் சில இடங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா குருடர்களுக்கு வந்து பார்வடையும் போது இதை யாருக்கும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இப்படியாக நமக்கு என்ன ஆண்டவர் சொல்லுகிறாரோ அதை நாம் அந்த கட்டளைக்கு நாம் கீழ்ப்படியும் பொழுது, surely the Lord who was with the disciples, along with them working signs and wonders and confirming the word with signs and wonders, he will also be with us and lead us in our day-to-day life. ஒவ்வொரு நாளும் நம்மையும் அவர் நடத்துவதற்கு அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. சீஷர்கள் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர்கள் புறப்பட்டு போய் எங்கும் பிரசங்கம் பண்ணினார்கள். நீர் அவர்களுடனே கூட கிரியை நடப்பித்து ஆண்டவரே அவர்களால் நடக்கும் அடையாளங்களினாலே வசனத்தை நீர் உறுதிப்படுத்தினீர். அதே போல கர்த்தாவே எங்களுடைய வாழ்க்கையிலும் நீர் எங்களுக்கு தனிப்பட்ட விதத்திலே சொல்லுகிற காரியங்களுக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து உம்முடைய சத்தத்தை கேட்டு நடக்க ஆண்டவரே, அதனால் உம்முடைய சமூகத்தின் ஆசீர்வாதங்களை நாங்கள் அனுபவிக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.